ஐயோ ஐயோ ஆத்தே விடுங்க என்னைய.
ஆத்தாளுக்கு என்ன திமிரு, அவ வீட்டுக்கு என்னமோ நம்ம சோத்துக்கு போன மாதிரி அவ அந்த பேச்சு பேசுறான். நான் அப்பயே சொன்னேன்டி, அங்கெல்லாம் வேண்டாம் நோண்டான்னு. போகணும், அவ முதல் இடத்துல போய் புடிச்சுக்குவா. அதனால நம்ம முன்னாடி போகணும் முன்னாடி போகணும் மான மரியாதை வாங்கிட்டலடி.
ஐயோ அதுக்கு எதுக்குங்க என்ன அடிக்கிறீங்க?
உன் குடும்பம் தான் அது. இனிமே உன் ஆத்தா வீட்டுக்கு போன அப்ப நான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்ன ஒரு சூப்ப கிட்ட போட்டுருவேன்.
ஆத்தே ஆத்தே ஆத்தே, இது என்ன கதையா இருக்குது? இவரோட சேர்ந்து நானும் தானே மான மரியாதை போக பேச்சு வாங்கிட்டு ஏச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி என்ன மட்டும் துரத்தி துரத்தி அடிச்சா என்ன அர்த்தம்?
இனிமே இருக்குடி, இனிமே இருக்கு. ஒண்ணுத்துக்கு இல்லாதவன் நினைச்சுக்கிட்டாங்களா உன் வீட்டுல?
காசு பணம் கொடுக்க போவதானே நம்ம தொழில் ஆரம்பிச்சோம்.
பிச்சை காசு என் கால் தூசிக்கு சமமா அது. அது ஒரு பெரிய காசுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
இங்க பாருடி, அவங்க முன்னாடி எல்லாம் வாழ்ந்து காட்டணும்டி, வாழ்ந்து காட்டணும். இனி என் புள்ள பெரிய மனுஷி ஆனாலும் சரி எதுனாலும் சரி, உன் வீட்டுல இருந்து சீர் கொண்டு வரேன் மார் கொண்டு வரேன்னு ஏதாவது ஒண்ணு வந்தாங்க அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
ஏண்டி நான் சோத்துல உப்பு போட்டு திங்கிறவன்டி. சூடு சொன்ன இருக்க எவனும் உன் வீட்டுக்கு போக மாட்டான், உன் வீட்டுல ஒரு பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டான். உன் தம்பிக்காரன் அன்னைக்கு என்னை ரோட்ல வச்சு அடி வெளுக்கிறான், உன் அப்பங்காரன் அந்த பேச்சு பேசுறான், இன்னைக்கு உங்க ஆத்தா என்ன மதிக்காம பேசுறான். அவ்வளவுதான், உன் குடும்பம் இன்னையோட தலைமுழுகியாச்சு. இனிமே உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதையும் மீறி இந்த புருஷனோட மான மரியாதை முக்கியம் கிடையாது, எனக்கு எங்க அப்பா ஆத்தா தான் முக்கியம்னு அங்கிட்டு போனேன் போக வேண்டிதான். அப்படியே நீ போய் சேர வேண்டிதான். அதுக்கப்புறம் இந்த வீட்டுல உனக்கு ஒரு இடமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. சரியா? பொங்க கொண்டாடுறாங்களா பொங்க, வெங்காய பொங்கல். வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையா மான மரியாதையை வாங்குறீங்க. இனி வீட்டு பக்கம் வாங்க. இம்புட்டு நேரம் ஆகி உன் அப்பன் இன்ன வரைக்கும் நம்ம காலில் விழுந்து என் பொண்டாட்டி பேசுனது தப்புன்னு மன்னிப்பு கேட்டதா?
ஐயோ அடிச்சு கொல்றானே படுபாவி.
வரட்டும், அந்த ஆளை வச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என் அம்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அது வாட்டுக்கு ஒண்ணு பேச போய் இப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனையாகி போச்சு. இனி ஒட்டும் இல்ல உரம் இல்லாம ஆக்கிட்டாலே பாதகத்தி அவ நல்லா இருப்பாளா? பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்ற தாயை பார்த்திருக்கேன், பெத்த பிள்ளைங்க அழிஞ்சு போகணும்னு நினைக்கிற தாயை இப்பதானே பாக்குறேன். ஐயோ
தேவதை, இப்ப நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
எப்படி மாமா அழாம இருக்க முடியும்? மனசு எப்படி கஷ்டமா இருக்கு தெரியுமா? பெத்தவளே இப்படி பேசும்போது மனசு எப்படி கஷ்டமா இருக்கு.
விடு விடு, உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க. நம்ம எவனுக்காகவும் போய் யாருக்காகவும் போயிட்டு இனிமே நிக்க கூடாது. நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அங்கெல்லாம் அவங்க வாசலை மிதிச்சேன். இல்லைன்னா நான்லாம் அந்த இடத்த கூட என் காலால மிதிக்க கூடாதுன்னு நினைச்ச ஆளு.
இந்த காலத்துல நம்ம கஷ்டப்படும் போது மட்டும் சொந்த பந்தம் நம்மளை கேவலப்படுத்தணும்னு நினைக்கும் மாமோய். அதுவே நம்ம நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோ, எப்பயா இவங்களை அழிச்சு நம்ம காலுக்கு அடியில வந்து சொருகணும்னு தான் நினைக்கும் போல மாமோய்.
தேவதை, நீ அழாத தேவதை, நீ அழறத பார்க்க பார்க்க என் மனசு நோகுது.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமோய்.
அப்பாவை எனக்கு அம்புட்டு பிடிக்கும். ஆனா இன்னைக்கு அவரு அவங்க எல்லாரும் நம்மள இவ்வளவு கேவலமா நினைக்கிறாங்கன்னு இப்பதானே மாமாவே தெரியுது.
இதுவும் தெரிஞ்சது நல்லதுதான்டா. இதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்து நம்ம என்ன பண்றது? எப்படியோ இதுங்க முன்னாடி நம்மள வாழ்ந்து காட்டணும். தொழில் பண்ணி தொழில் மேல தொழில், தொழில் மேல தொழில்னு அம்புட்டு தொழிலை நம்ம செய்வோம். அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவோம், சரியா? ஆனா ஒண்ணு, உன் தாய் அந்த ராசம்மா மட்டும் நம்ம செத்தா வந்தா இந்த வீடு வரக்கூடாது. அவளே எங்கேயாவது ரோட்ல வாங்கி விழுந்தா கூட அவளுக்கு ஒரு உதவின்னு கூட நம்ம போய் செய்யக்கூடாது.
அப்பா போனவர் இன்ன வரைக்கும் வீடு வரல. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நான் ஒருத்தி பொசக்கட்டவ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம ஏதோ ஒன்று சொல்ல போக அவளுக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு போய் இப்போ மாப்பிள்ளைங்க கிட்ட சொல்லி இப்போ மாப்பிள்ளைங்க பெரிய பிரச்சனையாக்கி இப்போ குடும்பத்தையே பிரிச்சு போட்டாங்களே. இப்போ என்ன பண்றது? கடவுளே, என் பிள்ளைங்களோட கதி என்ன ஆகுறது? ஐயோ, பிறந்த வீட்டில் எந்த பிரச்சனையா இருந்தாலும் புகுந்த வீட்டில் புருஷங்க மாருங்க கிட்ட சொன்னா அது பெரும் பிரச்சனையாக்கி போடுவாங்கன்னு சொன்னா கேட்கறாளுகளா? ஐயோ, பெரியவளை வேற அடிச்சு இழுத்துட்டு போனானே, அவன் பெரிய கோவக்காரன் வேற, என்ன கதிக்கு அவளை ஆளாக்க போறான்னு வேற தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ.
அப்பாயி இங்க பாருங்க, நான் சூப்பரா வண்டி ஓட்டுவேன். பீம் பீம் பூம் பூம் பூம்.
உளுந்துராதடா, ராத்திரி நேரத்துல அதை இதை எடுத்து ஓட்டிக்கிட்டு.
அத்தை
என்னடிமா, பையன் வந்துருவான், சமையல் செய்யலையா?
சமையல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தேன். ஒரு சங்கதி தெரியுமா உங்களுக்கு?
ஏண்டி, நானும் வீட்டில் தான் இருக்கேன், நீயும் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் தான் இருக்க. ஆனா எங்க எது நடந்தாலும் உன் காதுல மட்டும் எப்படி தான் வந்து விழுகுதுன்னு தெரியல. யார் உனக்கு இதெல்லாம் சொல்றாங்கன்னு தெரியல.
ரொம்ப பெருமையா பேசாதீங்க, எனக்கு ஜுரம் வந்துட போகுது.
பெருமையா பேசுறாங்களா? ஏண்டி, எங்க எது நடந்தாலும் உனக்கு மட்டும் எப்படி தெரியுதுன்னு தெரியல.
அட சொல்றத கேளுங்க.
என்னவா?
விசேஷத்துக்கு போனாங்கல்ல, தலை பொங்கலுக்கு எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன், எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், எங்களுக்கு சீரு செய்யறாங்க அப்படி இப்படின்னு போய் அசிங்கப்பட்டுட்டு வந்திருக்காங்க தே.
என்னடி சொல்ற?
ஆமா, விருந்துக்கு போனோமா ரெண்டு நாள் தலையோட இருந்துட்டு வந்தமான்னு இல்லாம போய் வருஷ கணக்கா இருக்கிற மாதிரி வார கணக்கா இருந்தா சும்மா இருப்பாங்களா? அதுதான் உங்க தா அண்ணனோட பொண்டாட்டி காசு அம்பிட்டு செலவு பண்ணி தொழிலை வச்சுட்டு எதுக்குடி இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, போய் தொழிலை பாருங்கடின்னு சொன்னது தானாமா. அக்காலும் தங்கச்சி ரெண்டு பேரும் சரியான சண்டை போட்டு வீடே உண்டு இல்லைனாக்கி அவ அவ அங்கங்க சிட்டா பறந்துட்டாளுகளாமா.
என் அன்னிக்காரி நல்லது தானே சொன்னா, அவ என்ன தப்பா எதுவும் சொல்லலையே.
உங்க பையனுக்கும் உங்க மருமவளுக்கும் நம்ம நல்லது சொன்னாலே அவங்க அப்படி பேசுவாங்க, அவங்க பெத்தவங்க சொன்னாலே ஏறுமா என்ன? அதுதான் சரியான சண்டையா.
இவெல்லாம் வேற வெளியே உட்காந்துருக்கா, என்ன பண்றது? போவோம். உமா, மாப்பிள்ள, உமா.
எத்தே என்ன ஏதுன்னு ஒன்றும் கேட்க வேணாம், நமக்கு என்ன வந்துச்சு, அப்படியே இருப்போம்.
வெளியே உங்க அப்பன் குரல் கேக்குது, முதல்ல வா, அவனை போட்டு போட்டு நம்ம வெளியே துரத்தி விடுவோம். எதுக்கு வந்தீங்க? மாப்பிள்ள கோவப்படாதீங்க மாப்பிள்ள, ஏதோ தெரியாம பேசிட்டேன் என் பொண்டாட்டி, மன்னிச்சிருங்கப்பா. இங்க பாருங்க, நாங்க ஒண்ணும் சோத்துக்கு இல்லாம ஒண்ணும் உங்க வீட்டுல வந்து உட்காரல. ஏதோ நீங்க விசேஷத்துக்கு கூப்பிட்டீங்கன்னு வந்தோம். ஏதோ என் பொண்டாட்டி இதுதான் சாக்கு, என் அம்மா வீட்டுல ஒரு ரெண்டு நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டா அதுதான் சரின்னு இருந்தேன். இல்லைன்னா அங்கெல்லாம் வந்து நாங்க திங்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? நாங்க என்ன காசு பணம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தொழில் பண்ணி முன்னேறிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா மாப்பிள்ள இப்படி பேசுறாரு?
இல்லப்பா, இனிமே செத்தா வந்தா எனக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
உங்களை நாங்க தலைமுழுகிட்டோம்ப்பா.
மாடி நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு தானே நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணினேன். இப்ப இப்படி சொல்றீங்களேம்மா. பார்த்து பார்த்து பண்ண லட்சணம் தான். வீட்டுக்கு தலை பொங்கலுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு ஒரு மட்டு மரியாதை இல்ல, அவன் அப்படி கேவலப்படுத்துறான். நாங்க என்ன இழிச்சவாயா?
அவங்களுக்கு மட்டும் வரும்போது போகும்போது எல்லாம் பெட்ரூம்ல படுக்க வைப்பீங்க. ஆனா நாங்க உங்களுக்கு ரொம்ப இலக்காரம் தானப்பா. நான் வெளியே படுத்துக்கணுமா, இவர் உள்ள படுத்துக்கணுமா? அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்படி ஒண்ணும் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லப்பா.
ஏடியம்மா தங்கச்சி பாத்துக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்ல நல்லது கெட்டது.
ஐயோ, எங்க அத்தை யாருக்கும் நல்லது கெட்ட சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்களே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க வீட்டுக்குள்ள தானே கூடு கொம்மால அடிச்சுக்கிறீங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அத்தை நீங்க இங்கிட்டு திரும்புங்க அத்தை, நமக்கு எதுக்கு ரோட்டு பிரச்சனை?
என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையும் பொண்ணையும் அந்த மாதிரி பேசலாமா? வீட்டுக்கு வந்தவங்க எப்ப வேணாலும் கிளம்புவாங்க. ஒண்ணு விசேஷத்துக்கு கூப்பிடாம இருக்கணும். கூப்பிட்டு இப்படி அசிங்கப்படுத்தலாமா?
அடியே மாமியார் கிழவி, நான் என்ன சொல்றேன், இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
ஏண்டியம்மா நீ என்னம்மா எரியற தீயில எண்ணெய ஊத்துற? என்ன பேசிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா எந்த எரியற தீயில எண்ணெய ஊத்திட்டு இருக்காங்க? ஒழுங்கு மரியாதையா போயிருங்க சொல்லிட்டோம். போட்டுமா எம்மாடி உமா, அப்பா போட்டுமாமா.
போங்க, உங்க வீட்டுக்கு வந்து அவமானப்பட்டது எல்லாம் போதும். இனிமே உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
பொன்னான மனமே பூவான மனமே வைக்காத புள்ள மேல பாசம், நீ வைக்காத புள்ள மேல பாசம்.
சரி சரி அழாதீங்க. ஏதோ அவங்க தெரியாம சொல்லிட்டாங்க, அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணணும்னு இல்லை. ரோட்ல அதுவும் அவ்வளோ பெரிய மனுஷன் வீட்டுக்குள்ள வச்சு பேசியிருக்கலாம்.
இதுக்கு பேரு தான் புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை போல இருக்கு. ம் ம்
இல்லைங்க அத்தை, அம்பிட்டு கஷ்டப்படுறோம் அத்தை நாங்க தொழில் செஞ்சு. இருந்தாலும் நாங்க வெளியே ஏதாவது காட்டிக்கிறோமா? என் குடும்பம் முக்கியம் தானே அத்தை போனேன். அப்படி இருக்கும்போது இப்படி பேசலாமா அத்தை?
சரி சரி விடு விடு. நம்ம குடும்பம் என்னைக்குமே நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் தான். அடுத்த குடும்பம் நம்ம குடும்பம் நினைச்சா இப்படித்தான்.
ஒற்றுமையா கூடி வாழ்வோம் சரிகளா?
இங்க பாரு உமா, இனிமே அந்த குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு எந்த இதுவும் இல்ல. இனி நம்ம மட்டும்தான், நம்ம அம்மா நம்ம அண்ணன் குடும்பம், அவ்வளவுதான் நம்ம குடும்பம்.
ம், சரி மாமோய்.
இப்போ உட்காந்து என்ன பிரோசனம்? பெத்த பையனையும் வீட்டுக்கு வந்த மருமகளையும் ஒரு நாள் உட்கார வச்சு கஞ்சி ஊத்திருப்பீங்க. வேலைக்கு போ வேலைக்கு போ, காசு வேணும் காசு வேணும் அப்படி இப்படின்னு அரிச்சு தழுவிகளேடி. அப்படியாப்பட்ட பிள்ளைங்க வந்தா கேவலப்படுத்துவீங்க. அதுவே உங்க பிள்ளைய கட்டி கொடுத்த மாப்பிள்ளைங்களும் உங்க பிள்ளைங்களும் வந்து ஆக்கி கொட்டுவீங்களோ? ஒரே தான் கொட்டி விட்டு போனாங்களா? இதுதாண்டி உன் பிள்ளைக்கும் உன் பையனுக்கும் உள்ள வித்தியாசம். என்னைக்கா இருந்தாலும் நீங்க அடிச்சாலும் உதைச்சாலும் அம்மா அப்பா பாவம்னு சொல்லி காலை சுத்தி சுத்தி வர்றதுதான் என் பேராண்டியும் என் பேத்தியும். நீ புள்ளைய இருக்க வரைக்கும் உன் பிள்ளைங்க சுரண்டிக்கிட்டாளுங்க.
காசு இருக்க பெத்து வச்சிருக்கிற.
இனி என்ன கதிக்கு உங்க ரெண்டு பேத்தையும் ஆளாக்க போறாளுகன்னு பாரு. நீ இப்ப கூட போய் சந்தோஷ் கிட்ட பத்து ரூபா வேணியான்னு கேட்டா கூட பாவப்பட்டு கொடுப்பாண்டி. உன் பிள்ளைங்க கொடுப்பாளுகளா? ஒரு நேரம் கஞ்சி ஊத்த மாட்டாளுக. அவ அவ கைக்கு காசு இல்லாத நேரம் தான் இங்க சுத்திக்கிட்டு இருந்தாளுக, மளிகை சாமான் வாங்கிட்டு இருந்தாளுக. அவ அவ காசு பணம் பார்க்க ஆரம்பிச்சோனையும் உங்களை எச்சல மாதிரி தூக்கி வச்சுட்டாளுகளா? இதுதாண்டி இதுதான் கதி உனக்கெல்லாம்.
அடியே என் மாப்பிளையும் பிள்ளைங்க எல்லாரும் நம்மள வேணாம்னு ஒதுக்கிட்டாளுகடி. இப்ப நீ சந்தோஷப்படு. ஆக்கி கொட்டுறேன் ஆக்கி கொட்டுறேன், நீ இனிமே நீ தனியா ஆக்கி கொட்டி தின்னு.
இப்ப எதுக்குடா அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க நீ?
என்ன வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைகளுக்கு போக தெரியாதா?
அப்படி சொல்லி அனுப்பியிருக்காளே. இப்ப எல்லாம் சண்டை போட்டு எல்லாம் குடும்பமே பிரிஞ்சு போச்சு கண்ணு பட்ட மாதிரி.
ஓஹோ, உன் பிள்ளைங்களுக்கு வந்தா ரத்தம், உன் பையனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அவனை இப்படிதானே விரட்டுனீங்க? அதுதான் அவங்களுக்கு என்ன செஞ்சியோ அது இப்ப வந்து விளைஞ்சிருக்கு. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சும்மாவா சொன்னாங்க?
நீ தேவையில்லாம பேசி என் வாயில வாங்கி கட்டிட்டு போகாத, அங்கிட்டு போயிரு. இங்க பாருடி, என் பிள்ளைங்க எனக்கு முக்கியம். நாளைக்கு போய் என் மாப்பிள்ளைங்க காலில் கையில விழுந்து என் பிள்ளைங்க மறுபடியும் வீடு வரணும். அதை விட்டுப்புட்டு வராம கிராம போனாங்க அப்புறம் நீ இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல.
சரி சரி அழாத, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? விடு, நாளைக்கு ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வருவோம்.
என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. நானும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கணும். எல்லாமே பேசிவிட்டேன்.
விடுடி, பாத்துக்கலாம். இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? விடு. பாம்புக்கு பாலை வாத்தா அது பாசத்தை காட்டும்னு நினைக்காத, பட்டுன்னு தான் போடும்.